Vijay Malli ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ வெண்பாவோட கையில் அடிபட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மல்லி ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. ஏன்னா இந்த ரேணுகா சும்மா இருக்கிறதா இல்லை, ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா மனோகரோட கையில் காயமாக்கிடுறாங்க, கத்தியை வச்சு அதை கிழிச்சிடுறாங்க. மல்லி தான் அதற்கு காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு அவங்கள பார்த்துட்டு இருக்கிறாங்க. மல்லி ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரேணுகா சும்மா இல்லாமல் அவங்களோட ஃபோட்டோவை எடுத்து கையில் பார்க்குறாங்க. இப்போ வெண்பா ரூமுக்குள்ளே வராங்க. வெண்பாவை பார்க்குமே அவங்க பயந்து போயிடுறாங்க. அதனால் கையில் இருக்கிற ஃபோட்டோவை கீழே போட்டுடுறாங்க. இப்போ ஃபோட்டோ சில்லு சில்லாக உடஞ்சி போயிடுது அப்படிங்கிறதால வெண்பா குட்டி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏன் இந்த ஃபோட்டோவை உடச்சிங்க, என் மல்லியம்மா ஃபோட்டோவை உடச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவப்படுறாங்க. அதனால் இப்போ ரேணுகா வெண்பா ரெண்டு பேருமே சின்ன சின்ன மோதலில் இருக்கிறாங்க. இப்போ மல்லியுமே வந்துடுறாங்க. ஏன்டா இப்படிலாம் அவங்க கிட்ட கோவப்படுற, அவங்க தெரியாமல் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பாருங்கள் எப்படி உடச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஃபோட்டோவை கையில் எடுக்கவுமே வெண்பாவோட கையில் அடிபட்டிருக்குது அப்படிங்கிறதால வெண்பா வலியால் துடிக்கிறாங்க. இப்போ விஜயுமே வந்துடுறாங்க. என்னாச்சு வெண்பா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப பாருங்கள் எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணம், ஃபோட்டோவை உடச்சிட்டாங்க, அந்த ஃபோட்டோவை நான் தூக்குறப்ப தான் என் கையில் அடிபட்டுடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வெண்பாவோட காயத்துக்கு மருந்தெல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. ரேணுகா வந்ததுல இருந்தே வீட்டில் நிம்மதி இல்லை அப்படிங்கிறது ஓரளவு நல்லா தெரிய தான் செய்யுது. ஆனாலுமே விஜய் அதை ஒத்துக்கிறதா இல்லை. இப்போ வெண்பாவுமே அம்மா விஜய் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்ல தான் செய்கிறாங்க. நீங்கள் ரேணுகா வந்ததுல இருந்து நம்ம மல்லியம்மாவை கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, மல்லியம்மாவை நான் நல்லா தான் கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.